என்னங்க இது, திடுதிப்புன்னு ஏன் இப்படி வீட்டை விட்டு வெளியே வந்தீங்க? ஏங்க பார்க்குறவங்க அக்கம் பக்கத்தில் என்ன சொல்லுவாங்க? அதுவும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு டிவோர்ஸ் வாங்கலை, நான் உங்களை இங்கே எப்படி தங்க வைக்க முடியும்?
நீ என்னை இன்னும் நம்பல, அதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க. நான் ஒன்னும் இங்க தங்குறதுக்காக வரல. உன்கிட்ட வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நான் தற்சமயத்துக்கு ஹோட்டல்ல ரூம் போட்டுக்கிறேன். என்னை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நாம என்ன அப்படியா பழகணும்? ஏங்க எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா முதல்ல டிவோர்ஸ் வாங்கிட்டு வாங்க, அப்புறமா நாம கல்யாணம் கட்டிக்கலாம்.
சுபா, நீ என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. அவதான் டிவோர்ஸ் தர மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கல்ல. அன்னைக்கு நீ போய் பேசி பார்த்தல, என்ன சொன்னா? என்ன சொன்னா? டிவோர்ஸ் தர மாட்டேன்னு தானே சொன்னா?
ஏங்க நம்ம ரெண்டு பேரும் படிச்சவங்க, விவாகரத்து வாங்காம எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இங்க பாருங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க இங்க வர்றது சரிப்படாது. அதுவும் இல்லாம நான் தனியா இருக்கேன், எங்க பாட்டி வேற ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க இல்லாத நேரம் நீங்க இங்க வந்து இருக்கிறது சரியில்லைங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன சுபா, அவளும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீயும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
என்னங்க பேசுறீங்க? அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு என்ன இருக்கா?
ஐயோ சுபா, ஒரு பேச்சுக்காக சொன்னேன். அவ கூட சேர்ந்து வாழ்ற எண்ணம்லாம் எனக்கு சுத்தமா இல்ல. அவ என்ன படுத்துற பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்ல. உனக்கே நல்லா தெரியும் நான் எப்படிப்பட்டவனு. ஆபீஸ்ல யாருக்கிட்டையாவது நான் இப்படி பழகிருக்கனா? உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்ப உன்கிட்ட உட்காந்து என் கதையை சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க, இன்னொரு தடவை நீங்க போய் பேசி பாருங்க. இல்ல நான் உங்க அம்மா கிட்டேயே நேரடியா பேசுறேன்.
சரி, அப்ப நான் போய் ஹாஸ்பிட்டல்ல அவளை பார்த்து பேசிட்டு வரேன்.
வேணும்னா நான் கூட வரட்டா?
சரி, அப்ப நீ கிளம்பி வா, நான் வெயிட் பண்றேன்.
ஆ சரிங்க, நம்மளால முடிஞ்சதை நாம ட்ரை பண்ணுவோம். அவங்க எதுக்கும் ஒத்து வரலங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலான்னு வக்கீல்கிட்ட கேட்கலாம்.
சரி சுபா.
பாவி மனுஷன், எம்புட்டு நேரம் ஆகுது? நம்மளை கிளம்பி இருக்க சொல்லியே நாலு மணி நேரம் ஆக போகுது, இன்னும் ஆளை காணோம். ஒருவேளை அண்ணக்கார மாதிரி இவரும் எவளையாவது தொஸ்கு பிடிச்சிட்டு போயிட்டாரோ? சேச்சே, இவரு அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. இவர் எதுனாலும் தான் நம்மகிட்ட வந்து உடனே ஒளறி கொட்டிடுவாரே. அந்த ஆளு சரியான அமுக்குனி. அச்சச்சோ, இந்த கிழவி வேற நாடி மேல கைய வச்சுக்கிட்டு வருதே. இந்நேரம் நம்மளை பார்த்த உடனே எங்க போற ஏது போறன்னு வீலா வரியா விசாரிக்குமே. வீட்டில் கிடக்க முடியாம ஊரை சுத்த போறியான்னு கேட்குமே. என்ன பதில சொல்றது?
என்ன முத்தழகு, என்னத்த யோசிக்கிற? புடவையெல்லாம் பலமா இருக்கு, காயத்ரி புடவை மாதிரிலாம் இருக்கு. எங்க எங்க கிளம்பிட்ட?
ஏன் ஆச்சி, நான்லாம் இப்படி சேலை உடுத்தக்கூடாதா? அதென்ன காயத்ரி அக்கா புடவை மாதிரி இருக்குங்கிறியே? ஏன் ஆச்சி, என் புருஷன் எனக்காக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தது இது. கெட்டாம அப்படியே பீரோக்குள்ள வச்சிருந்தேன், இன்னைக்கு தான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்கா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. எங்க கிளப்பிக்கிட்டு நிக்கிற? ஹ? இந்த ரெண்டாவது உள்ளவன் எங்கேயோ வீட்டை விட்டு போறேன்னு போயிட்டானாமே. எம்புட்டு கொழுப்பு இருக்குன்னு அவனுக்கு. அவன் எங்க இருக்கான் ஏதா இருக்கானே உனக்கு விஷயம் தெரியுமில? என்ன அங்க கூட்டிட்டு போ, நாங்க அப்படிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேக்குறேன்.
என்ன ஆச்சு நீ வயசான காலத்தில் வீட்டில் கிடக்காம நாக்கப்படுங்கிறால கேட்க போகிறேன் அப்படி இப்படிங்கிற. நீ என்ன கேட்கணும்னு நினச்சியோ அதுக்கு மேலேயே அத்தை கேட்டுவிட்டாங்க. ஆனால் மச்சானுக்கு தான் சூடு சொரணை எதுவும் இல்லை. காயத்ரி அக்கா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்குமா? ஆனால் அவர் வீஞ்சிக்கிட்டு மோத ஆளா வீட்டை விட்டு போயாச்சு. என்ன செய்ய சொல்கிற? போனவர் தன்னால் திரும்பி வருவார். நாம் ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. என்னாச்சு, ஏங்கிட்ட முறைக்கிற?
உன்கிட்ட மறைச்சி எனக்கு என்ன ஆக போகுது? ஏட்டி, அந்த சக்களத்தி எவன்னு காட்டு, தோலை உரிச்சி தொங்க விட்டுருதேன். எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் பேரனை வளைச்சி போட்டிருப்பா.
ஆமாம், அவ வளைச்சி போட்டா. உன் பேரந்தான் வளைஞ்சி வளைஞ்சி அவ பின்னாடி பாம்பு மாதிரி சுற்றிட்டு அலையிறான். உன் பேரனை முதல்ல அடக்கு. காயத்ரி அக்கா அழகுக்கும் படிப்புக்கும் அறிவுக்கும் நான்லாம் என்னை கற்பனை பண்ணி எத்தனை நாள் பார்த்துருப்பேன் தெரியுமா? நம்ம ஒரு டாக்டராக இருந்தா எப்படி இருப்போம்னு. நான் மட்டும் ஒரு டாக்டராக இருந்தா இந்நேரம் ஊர் பூரா பெருமை பீத்தி தம்பட்டம் அடிச்சு அப்படியே ஊர் பூரா பெரிய இவனு நான் தான் உலகத்திலே பெரியவனு பீத்திக்கிட்டு அலைஞ்சிருப்பேன். ஆனால் காயத்ரி அக்கா எவ்வளோ தன்னடக்கமாக இருக்கு. இந்த பொண்டாட்டி கூடயே வாழ முடியலை உன் பேரனுக்கு. குரங்கு மாதிரி ஒருத்தியை தேடிட்டு போயிருக்காரு. நானும் பார்த்தேன் அந்த குரங்கியே. வெள்ளை உழுவ மாதிரி ஆள் மட்டும்தான் கலரு. தோலை உரிச்சா எப்படி இருக்கும் அப்படி இருக்கிறா. ஆனால் ஒரு காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. முகத்தில் லட்சணம்னு ஒன்று வேண்டாமா? நானும் தான் சாதாரணமாக இருக்கேன். கொஞ்சம் லட்சணமாக இல்லை என்ன பார்க்கும்போது?
அடி பாவி, இப்படி எல்லாம் மாட்டி பண்ணுமா? எனக்கு கேட்க கேட்க வேதனையா இருக்கு.
நீ வேதனைப்பட்டு இங்கே ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீ மட்டும்தான் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அத்தை பேசாத பேச்சு இல்லை, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா எப்பா. ஆனால் எங்கே இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க.
அடிவு பாவம், என்ன பாவம் பண்ணாலோ தெரியல. இப்படி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு அவ தான் சங்கடப்படணும். அவளை போய் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன்.
சரியாச்சி, வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத, எல்லாம் சரியாயிரும். எங்க போனாலும் போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடன்னு இங்க வந்து தானே ஆகணும். நாமளும் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். முள்ளு மேல பட்ட சேலை மாதிரி மெதுவா தான் எடுக்கணும். இத நம்ம ஏதாவது ரொம்ப இதா போனோம்னு வச்சுக்கோ, அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப துளிர் விட்டுரும். அதான் காயத்ரி அக்கா விவாகரத்தை கொடுக்க முடியாதுன்னு உன் பேரனுக்கு சொல்லிட்டல்ல. உன் பேரன் எத்தனை நாளைக்கு தொங்கிக்கிட்டு அலையிறான்னு பாப்போம்.
அந்த மட்டுக்கும் காயத்ரிய மிச்சதான் செய்யணும். நானும் அவளை பார்த்து பேசுறேன் டி.
ஆ சரியாச்சி.
வடிவு, ஏ வடிவு, எங்க இருக்க? ஆ, நீ எப்போ வந்த? உங்க ஆச்சிக்கு உடம்பு சரியில்லைன்னு அங்க இருந்து படிக்க போறேன்னு ஓடுன, அப்புறம் திரும்ப இங்க வந்திருக்க. ஏ, அது ஏன் கேக்குற? எங்க ஆச்சிக்கு உடம்பு சரியில்லை தான் போனேன். இப்போ ஆச்சிக்கு சரியாயிட்டு. ஆச்சி வெளிநாட்டுக்கு போக போதான் தெரியுமா? அதான் நான் இங்கேயே வந்துட்டேன். ஆ, இது வேறயா? உனக்கு வடிவை தேடி இருக்கும், அதான் ஓடியாந்துருப்ப, அப்படிதானே? ஆ, வடிவையும் தேடிச்சு எங்க அம்மாவையும் தேடிச்சு, அதான் வந்துட்டேன். சரிண்ணே, ஆச்சி எங்க பாத்தியா?
என்னல வடிவு வடிவுன்னு வடிவை தேடிக்கிட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
ஆச்சி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அண்ணன் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க, அதை சொல்லிட்டு இருந்தான். ஆச்சி இன்னைக்கு என்ன சாப்பாடு பண்ணிருக்க? வயிறு ரொம்ப பசிக்குது தெரியுமா?
உனக்கு பிடிச்ச சுண்டவத்த குழம்பு, அண்ணனுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் கீரை கூட்டு.
ஆ சூப்பர் ஆச்சி, காம்பினேஷனே நல்லா இருக்கு தெரியுமா? அப்படியே சுவையா இருக்கும், சாப்பிட சாப்பிட டேஸ்ட் நல்லா இருக்கும், நாக்குல ஒட்டிக்கும் தெரியுமா? ஆமா ஆச்சி, நீ வைக்கிற கைப்பக்குவம் யாருக்குமே வர மாட்டேங்குது தெரியுமா?
இது வேறயா? சரி சரி வாங்க, சோறு போட்டு தரேன், சாப்பிடுங்க. ஆச்சிக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, போயிட்டு வரேன்.
ஆ, எங்க ஆச்சி போட?
எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு தான். உங்க காயத்ரி அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன்.
என்னாச்சி இது புதுசா இருக்கு, காயத்ரி அம்மாவை போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க. அக்கா எங்க?
அக்கா ரூம்ல இருப்பா, அவளையும் கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு தந்துட்டு காயத்ரி அம்மாவை போய் பார்த்துட்டு வரேன். நீங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு விளையாடுங்க, சரியா?
ஆ சரி ஆச்சி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. ஏனே நான் பார்க்க மாட்டேனா? எனக்கும் பாத்துக்கிட்டு தெரியும் தெரியுமா? நானே பெரியவன் ஆயிட்டேன், நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன். ஆச்சிட்ட வந்தாலும் கேளு, ஆச்சி நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன் ஆச்சி.
ஆமா ஆமா, நீ எல்லாரையும் பாத்துக்கிற. உங்க அம்மா எங்க போனா? ஆளையே காணோம்.
எங்க அப்பா கூட எங்கேயோ வெளியே போடலாம், அதான் வெளியே கிளம்பி நின்னா.
சரி சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க.
ஆ சரி ஆச்சி.